Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மகளிர் உரிமை திட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு ஜிஓ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கூடுதலாக யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஜிஓவும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்டு எப்போ முகாம்கள் வந்து நடக்க போகுது, எந்த டேட்டில் நடக்க போகுது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், magalir urimai thogai நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாதம் மாதம் பார்த்திங்கன்னா குடும்பத் தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்குறது, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அண்டு ஒரு சில பேர் வாங்காமலே வந்து இருக்காங்க. ஒரு சில ரீசன்னால் அவங்கள வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ திரும்பவும் பார்த்திங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு முகாம்கள் வந்து நடக்க போகுது. நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் வந்து வரோம், கவர்மெண்ட்டில் கொடுக்குற அடுத்தடுத்த அப்டேட்ஸை. ஓகேங்களா? இப்போ லாஸ்ட்டாக ரீசெண்டாக என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஜூலை பதினஞ்சாம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம்கள் வந்து நடக்கும். அதில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி ரீசெண்டாக வந்து முதலமைச்சர் கொடுத்த பேட்டியில் வந்து அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆகஸ்ட் செப்டம்பரில் வந்து கம்பல்சரி எல்லாருக்கும் போய் சேர்ற தகுதியான இருக்கிற எல்லாருக்கும் வந்து சேர்ற மாதிரி கண்டிப்பாக வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ என்ன அப்டேட் சொல்லியிருக்காங்க, இந்த அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் இன்னுமே வந்து ஒரு சில விண்ணப்பிக்க தகுதி இல்லாதவங்கெல்லாம் ஒரு லிஸ்ட் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு சில விலக்கை அளித்து அவங்களுமே வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது யார் யாருன்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து எப்படி ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணுறதுன்னு செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு சில ரீசன்னால் ஆல்ரெடி கவர்மெண்ட்டில் வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஸ்பெஷல் டைம் ஸ்கேல், சிறப்பு காலைமுறை ஊதியம் அப்படின்ற ஒரு செக்ஷனில் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க ஒரு சில பேர். அவங்க வந்து இப்போ பென்ஷனும் வந்து வாங்கின்னு இருப்பாங்க. அந்த பென்ஷனில் வாங்கின்னு இருக்காங்க இல்லையா, அந்த குடும்பத்தில் சேர்ந்தவங்களுக்கு இதுக்கு முன்னாடி வந்து கொடுக்காம இருந்தாங்க. ஓகேவா? அதே மாதிரி இப்போ வந்து அவங்களுமே வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது உங்கள் வீட்டில் ஒருத்தர் வந்து பென்ஷன் வாங்குறாங்க, இந்த சிறப்பு காலமுறை ஊதியம் அப்படின்ற இதில் போய் சேர்ந்து கவர்மெண்ட்டில் இப்போ பென்ஷன் வாங்குறாங்கன்னா, அதில் வந்து இருக்கிற மற்றவங்க வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்களும் தகுதி வாய்ந்த பெண்கள், அதாவது அவங்க ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் வச்சுன்னு இருப்பாங்க இல்லையா, இவ்வளோ வருமானத்துக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்லாம், அது எல்லாமே உங்களுக்கு சூட்டபிள் ஆனால் நீங்களும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆல்ரெடி வந்து ஃபோர் வீலர்ஸ் இருக்கிறவங்க, அதாவது காரு அதில் அவங்கெல்லாம் வச்சுன்னு இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு திட்டத்தின் மூலமாக நீங்கள் வந்து ஏதாச்சும் மானியம் பெற்று இந்த டூ வீலரு ஃபோர் வீலர்லாம் வா சாரி ஃபோர் வீலர் வந்து வாங்கியிருப்பீங்க இல்லையா, அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க மற்ற எந்த தகுதி இல்லாத, அதான் அந்த வருமானம் அது இதுன்ட்டு மற்ற தகுதிகள் எல்லாமே வந்து நீங்கள் கரெக்டாக பெற்றிருந்தீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தேசிய வி விதவை ஓய்வூதியம், அதாவது இந்த இந்திரா காந்தி அந்த ஓல்டேஜ் பென்ஷன் ஸ்கீம் இருக்குது இல்லையா அது, அதுக்கப்புறம் ஆதரவற்ற விதவைகள் ஓய்வூதியம், ஆதரவற்ற அல்லது கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஓய்வூதியம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐம்பது வயசு ஆகியும் வந்து திருமணமாகாத ஏழை பெண்களுக்கான ஓய்வூதியம் வந்து கொடுத்துன்னு இருக்காங்க இல்லையா. அவங்கெல்லாம் வந்து ஆல்ரெடி உங்கள் வீட்டில் இந்த நாலு கேட்டகரியில் யாராச்சும் ஒருத்தர் பென்ஷன் வாங்கின்னு இருந்தால் இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ண முடியாது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்கள் குடும்பத்தில் இவங்களை யாராச்சும் ஒருத்தர் பென்ஷன் வாங்கின்னு இருந்தாலுமே நீங்கள் தகுதியாக இருந்தால், தகுதி வாய்ந்த பெண்கள் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு இதுதான், ஓகேவா. இதனால் நிறைய பேருக்கு வந்து கிடைக்காம வந்து போயிருக்கும். இப்போ வந்து இந்த கேட்டகரியிலலாம் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வராமல் வந்து இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குமே எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கான ரொம்பவே வந்து வாய்ப்பு இருக்குது. இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க.